கத்திரிக்காய் வச்சு குழம்பு, கிரேவி, பொரியல்னு நிறைய ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் வச்சு ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் சாதம். செய்யலாமா? ஃபஸ்ட்டு வந்து நான் இரநூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரொம்ப பொடியாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து இதை வந்து தண்ணியில் ஆட் பண்ணிடலாம், இல்லைன்னா நல்லா கருத்துரும். ஸோ இது எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து உள்ளே இருக்கிற சீடை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் இதுக்கு தேவையான பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஆயில் எதுவுமே சேர்த்து வேணால் ட்ரையாக. ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. நல்லா வறுத்துட்டு இப்போ இது கூட ஒரு எட்டு பல்லு பூண்டும் சேர்த்துக்கிறேன். இது கூட நாலு வரமிளகாய், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இது கூட சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரையும் இதையெல்லாம் வறுத்துருங்க. வறுத்துட்டு இப்போ இதை வந்து தனியாக எடுத்து ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்ஸி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கிறோம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை இந்த ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து அப்பப்போ கிளறி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி எதுவும் தெளிக்கக்கூடாது. இந்த ஆயில்லையே நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரணும். அதிகமாக கருக விடாமல் தனியாக வறுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கிறோம். கடுகுளுந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். இப்போ நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வறுத்த பொடி, அதை வந்து உங்கள் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு அந்த பவுடரை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பூண்டை அது கூடயே சேர்த்தாமல் நீங்கள் தனியாக தட்டியும் கூட இந்த மாதிரி வெங்காயம் கருவேப்பிலை ஆட் பண்ணும்போதும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுடரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து செகண்ட் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு ஆற வச்சு எடுத்துருக்கிற சாதத்தை இது கூட நீங்கள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிடுங்க. உப்பு பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக பொடியாக சாப் பண்ண மல்லி இலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அடுப்பை சிம்மிலே வச்சுருங்க. நல்லா சாதம் நல்லா சூடானதுக்கப்புறம் சுட சுட இந்த கத்திரிக்காய் சாதத்தை சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு அருமையான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.